Hello friends, welcome to our channel. நான் இதுதான் முதல் முறையாக இந்த வீடியோவில் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீட்டில் கொலு வச்சுருக்கோம், அது உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அஞ்சு படி அமைச்சிருக்கேன். அதில் முதல் அதில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், விநாயகர் இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து சரஸ்வதி தாயார் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து ராதாகிருஷ்ணர் ரெண்டு பேரும் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துர்காய் தேவி. அதுக்கு அடுத்தபடியாக வந்து கருமாரி அம்மனோட சிலை வந்து இருக்குது. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி வச்சுருக்கேன். ஸோ அது பக்கத்துலேயே தாயார் இருக்காங்க. ஸோ மேலே வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே கலசம் வந்து அமைச்சிருக்கேன். ஸோ இந்த அஞ்சு படி தான் நான் வச்சுருக்கேன். இதில் நாலு படியில் சிலை இருக்குது. அண்ட் ஆல்சோ வந்து இன்னொரு படியில் பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சுருக்கேன், விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். இது கூடயே சைடில் வந்து குபேரன் வச்சு அவரோட அதோட அரிசி பருப்பு அந்த நவதானியங்கள் அதெல்லாம் வந்து அவர் கூட வச்சுருக்கேன், நகை வெள்ளியெல்லாம். ஸோ இதுதான் நம்ம வீட்டோட கொலு. உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.